விவரணை நாமக்கல் தேவராயபுரத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ், அவருடைய மகன் பகவதி. இவர் புதுச்சத்திரம் அருகே உள்ள தனியார் பொறி பொறியியல் கல்லூரியில் படித்து வருகிறார். இந்த நிலையில நேற்று நாமக்கல் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒரு தனியார் ஹோட்டல் ஹோட்டலில் பகவதி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு விட்டு ஏழு சிக்கன் ரைஸ் பார்சல் வாங்கி வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளார். பின்னர் வீட்டில் உள்ள குடும்பத்தாருடன் chicken rice chicken rice Nithya, Shanmugam மற்றும் குடும்பத்தார் உள்ளிட்டோர் சாப்பிட்டிருக்காங்க. இதுல வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட நித்யா, சண்முகம் ஆகியோருக்கு திடீரென உடல்நல சரியில்லாம போகவே குடும்பத்தினர் இருவரையும் இருவரையும் நாமக்கல் அரசு மருத்துவ கல்லூரிக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சு சிகிச்சை மேற்கொண்டு வந்தாங்க. இந்நிலையில சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட ஹோட்டலில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியர் உமா அவர்கள் மற்றும் உணவுத்துறை அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று ஆய்வு செஞ்சாங்க. இந்த ஆய்வின் போது எப்போது சிக்கன் ரைஸ் வாங்கப்பட்டது, எவ்வளவு பேர் சாப்பிட்டார்கள், பார்சல் எத்தனை பேர் வாங்கினார்கள் உள்ளிட்ட விவரங்களை ஹோட்டல் ஊழியரிடம் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்து இதனையடுத்து சம்பந்தப்பட்ட தனியார் ஹோட்டலை பூட்டி சீல் வைத்தனர். மேலும் இந்த நிலையில் பொறியியல் மாணவன் கொடுத்த புகாரின் அடிப்படையில நாமக்கல் காவல்துறையினர் ஹோட்டல் உரிமையாளர் ஜீவானந்தத்தை அழைத்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க.